Hi friends, welcome to Thalir Herbs. நம்ம Thalir Herbs special நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் எப்படி கம கமன்னு மணக்கிற மாதிரி செய்யலான்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 2 கிலோ நாட்டுக்கோழிக்காக 1 கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து அது கூட ஒரு குத்து கருவேப்பில், ஒரு முழு தக்காளி, 100 ml கடலெண்ணெய், கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா நெவு நெவுன்னு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் 10 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை. ஆனால் இந்த 3 இன்க்ரீடியண்ட்டையும் கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம நாட்டு செக்கில் போட்டு நல்லா ஆவி பறக்க ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம Thalir Herbs chicken மசாலாவை எடுத்து அப்படி ஒரு போடு, இப்படி ஒரு தூவு தூவி விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மசாலா ரெடி. இதுக்கப்புறம் நம்ம நாட்டு மொரட்டு கோழி, நாட்டுக்கோழியை எடுத்து வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிளகை நல்லா எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பில், நம்ம நாட்டுக்கோழி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறது, மஞ்சள் பொடி, உப்பு, இதெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் நம்மளோட மிளகு, அதாவது அந்த பேஸ்ட்டை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சு உள்ளே ஆட் பண்ணி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா கம கமன்னு ரெடி ஆயிருங்க. ஆனால் இப்போவே ரெடியாக இருந்ததா இல்லை. அதுக்கப்புறம் இதில் குழம்ப பிரித்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சின்ன கப்பில். இது சளிக்கான ரெமெடி. இதுக்காக இது கூட 100 ml நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஆற்றி எடுத்துக்கோங்க. அப்போ கம கமன்னு குழம்பு வாசனை ஆளை தூக்கும். அதை குடிச்சிங்கன்னா சளி எங்கே இருந்து வந்துச்சோ அங்கேயே பறந்து போயிடும். கூட நம்ம கம கமன்னு மணக்கிற குழம்ப ஒரு தலைவாழை இலையில வெட்டி ஒரு பக்கம் உப்பு, கொஞ்சமாக கறி, கொஞ்சமாக கொலைய வச்ச சாதம், கூட நம்ம கம கம குழம்ப ஊற்றி அப்படி பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அப்படி இருக்குங்க. அப்புறம் இந்த டேஸ்டியான சிக்கன் குழம்பு மசாலா வேணும்னா நம்ம Thalir Herbsக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.